ஓம் சைராம் நல்லதை நினைப்போம் நல்லதே நடக்கும் முதல்ல நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆத்மார்த்தமாக ஒன்றா சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை போகிறோம் அதுக்கப்புறம் நம்ம பாபாவோட நம்ம சாயோட அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்க போகிறோம் அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம சாயோட நாமத்தை ஜபம் பண்ண போகிறோம் நம்பிக்கையோட இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க நிச்சயமாக நீங்கள் கேட்குறது கிடைக்கும் கிடைப்பது நிலைக்கும் ஓம் சாய்ராம் சரி வாங்க இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆத்மாத்தமாக கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடலாம் கருணை பெருங்கடலே அடியேன் இப்போ உங்களோட பெயரை சொல்லிக்கோங்க இன்று உங்கள் பாத கமலங்களில் சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனம் முருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன் சாய்நாதா தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனம் முருகி பிரார்த்திக்கின்றேன் நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனம் முருகி பிரார்த்திக்கின்றேன் நான் உளமாற யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை செய்ததும் இல்லை அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இரு கரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன் என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது எனவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருபாதங்களில் சரணடைந்து மனம் உருகி பிரார்த்திக்கின்றேன் எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்து விட்டதோ நான் தங்களுக்கு மனம் உருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன் என்றென்றும் தங்கள் அருள் ஆசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன் ஜெயம் உண்டாகட்டும் மங்களம் ஓம் சாய்ராம் நல்லதே நடக்கட்டும் ஓம் சாய்ராம் இப்போ நம்ம சாயோட அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்டடலாம் குருவின் வழிகாட்டுதலால் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் அகங்காரமற்ற நிலையில் செய்யப்படும் எந்த ஒரு ஆன்மீக பயிற்சியும் கடவுளின் அருளை எளிதில் இருக்கும் ஓம் சாய்ராம் நல்லதே நடக்கட்டும் ஓம் சாய்ராம் இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம சாயோட நாமத்தை வந்து உச்சரிக்க போகிறோம் நீங்களும் என் கூட சேர்ந்து நூற்றி எட்டு முறை நம்ம சாயோட நாமத்தை ஜபம் பண்ணுங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கையோடு ஜெயம் பண்ணுங்கள் நம்மளோட சாய் நம்ம கூட தான் இருக்கார் இப்போ நீங்கள் உச்சரிக்க போற ஒவ்வொரு நாமமும் நூற்றி எட்டு முறை ஓம் சைராம் சொல்ல போகிறீங்களா அந்த ஒவ்வொரு சாய்ராமும் சாயோட காதில் போய் விழப்போகிறது நம்பிக்கையோடு சொல்லுங்கள் சாய் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறத கேட்பாரு சரி வாங்க இப்போ நம்ம நூற்றி எட்டு முறை ஓம் சைராம் சொல்லலாம் ஓம் சைராம் ஓம் சைராம் ஓம் சைராம் ஓம் சைராம் ஓம் சைராம் ओम साई राम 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 ओम श्रीराम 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 ओम श्रई राम ओम श्रईराम ओम श्रईरा ओम श्रईरा ओम श्रीराम ओम श्रीराम ओम श्रईरा ओम श्रीराम 옴사이람, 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 사이람 옴 m say đam ôm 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 s a ओम साई राम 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 ओम श्रीराम ओम श्रीराम ओम साई राम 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 ओम श्रीराम ओम श्रीराम ओम साई राम ओम साई राम ओम साई राम ओम साई राम ओम श्रीराम ओम श्रीराम ओम साई राम ओम साई राम ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சைராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சாய்ராம் இப்போ அடுத்த ஒரு இரண்டு நிமிடம் இப்போ நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த இரண்டு நிமிடம் இந்த பதிவு அமைதியாக தான் சாய் சாய்கிட்ட நேரடியாக நீங்கள் வந்து பேச போகிறீங்க ஆத்மார்த்தமாக பேச போகிறீங்க மனதில் சாயை நினைங்க நினச்ச உடனே அவர் வந்துடுவார் உங்கள் மனதுக்குள்ள தோண்டிடுவார் நீங்கள் அவர்கிட்ட வந்து பேசலாம் கண்டிப்பாக நீங்கள் பேசுகிறத அவர் கேட்குறாரு அந்த நம்பிக்கையோடு அவர்கிட்ட பேசுங்க நிச்சயமாக அவர் வந்து பதில் சொல்லுவார் ஏதாவது ரூபத்தில் வருவார் உங்களை தேடி நிச்சயமாக இப்போ நீங்கள் என்ன கேட்க போகிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கிறத நினைக்கும் சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க இது கண்டிப்பாக நடக்கும் நம்பிக்கையோடு கேளுங்கள் உரிமையோடு கேளுங்கள் அன்போடு கேளுங்கள் உரிமையோடு கேளுங்கள் அதான் முக்கியம் உங்களோட சாய் உங்களோட அப்பா அவர்கிட்ட நீங்கள் உரிமையோடு கேட்க போகிறீங்க உங்களுக்கு நல்லது தான் செய்வார் கண்டிப்பாக செய்வார் அப்படியே நம்ம சாய் குடும்பத்தில் இந்த கூட்டு பிரார்த்தனை மூலமாக ஒன்றா இணைஞ்சுருக்காங்களே அவங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம் இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் நம்பிக்கையோடு இருங்க நல்லதை நினைப்போம் நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம்